Hello friends, welcome to pregnancy and baby care Tamil. இந்த வருஷத்தோட 2025ஓட இரண்டாவது கிரகணம் மார்ச் கடைசியில் நிகழ இருக்குது. இப்போ தான் இந்த வருடத்துடைய முதல் கிரகணம் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி வந்துட்டு நிகழ்ந்து முடிஞ்சுது. இப்போ அடுத்து வரக்கூடிய கிரகணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்துடைய இரண்டாவது கிரகணம் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதையும், கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் அல்ல, pregnancy related videos, baby care videos இது மாதிரி நிறைய போடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருஷத்தில் மொத்தம் வந்து 4 கிரகணங்கள் இல்லைன்னா 5 கிரகணங்கள் இந்த மாதிரி ஏற்படும். இப்போ வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை நாளன்று பிற்பகல் 2:20 தொடங்கி மாலை 6:13 வரை வந்துட்டு இந்த சூரிய கிரகணமானது நிகழும். அதாவது மத்தியானம் 2:20க்கு தொடங்கி சாயந்தரம் மாலை 6:13 வரை வந்துட்டு இந்த கிரகணம் வந்துட்டு நிகழும். மொத்தம் 4 மணி நேரங்கள் வந்துட்டு இந்த சூரிய கிரகணமானது நிகழும். கிரகணம் நிகழும் போது கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கிரகண நேரத்தப்போ கதிர்வீச்சோட தாக்கமும் எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் ஆகலை. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள், பாட்டி அவங்களாம் சொல்லியிருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம். அந்த கொஞ்ச நேரம் கிரகண நேரத்தப்போ மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் இருந்துக்கலாம் நார்மலாக. கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போகிறத கொஞ்சம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கதிர்வீச்சோட தாக்கமும் அதிகமாக இருக்கும், வெயிலோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். நார்மலாகவே வெயில் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்குது இப்போது. அதனால் வந்துட்டு இந்த கிரகணம் மதிய நேரத்தில் வரதுனால வெயில் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு வெளியே போகிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். உங்களுக்கு ஏதாவது டெலிவரி பெயின் வந்துருச்சு அந்த மாதிரிலாம் இருந்தால் வந்துட்டு தாராளமாக போகலாம். மித்தபடி அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த அன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போகணும், இல்லை செக்கப்க்கு அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. ஏன்னா இந்த கிரகணம் வந்துட்டு 2:20க்கு தான் தொடங்குது. அதனால் நீங்கள் காலையிலேயே வந்துட்டு எல்லாம் போயிட்டு வந்துடுங்க. நான் சொன்ன மாதிரி ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா தாராளமாக போகலாம். அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூர்மையான பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோல், அப்புறம் ஊசி இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும், எதிர்மறை ஆற்றல். அதனால் கத்தி வச்சு பழங்கள், காய்கறிகள் கட் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யாதீங்க. ஏதாவது செய்யணுன்னா யார்கிட்டயாவது கொடுத்து செய்யுங்க. இல்லைன்னா வந்துட்டு உங்களோட ஒர்க்கெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவு முன்னாடியே முடிச்சு வச்சுருங்க. ஊசி நூல் வச்சு தைக்கிறது, அப்புறம் வந்துட்டு தையல் மிஷினில் தைக்கிறது, இதெல்லாம் மட்டும் அந்த கிரகண நேரத்தப்ப மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கோங்க. லைட்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. ஹெவியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா கிரகண நேரத்தப்போ செரிமான பிரச்சனைகள் அதிகமாக வரும், அஜீரண கோளாறுகள் அதிகமாக வரும். அதனால தான் நீங்கள் வந்துட்டு லைட்டான ஃபுட்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா தயிர் சாதம், ரச சாதம் அது மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் ஐட்டம்ஸ், அதாவது அசைவ உணவுகள், ஆயில் எண்ணெயில் பொரித்த உணவுகள், இதெல்லாம் வந்துட்டு அந்த அன்னைக்கு கிரகண நேரத்தப்போ அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜீரணமாகாது. அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒர்க்கெல்லாம் வந்துட்டு செய்யாதீங்க. வெயிட்டு தூக்கிறது, இப்போ ஒரு பொருளை இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் நகர்த்தி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு ஒர்க்கெல்லாம் வந்துட்டு முன்னாடியே முடிச்சு வச்சுருங்க. அடுத்து வந்துட்டு மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸை விட்டு வந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்துட்டு, ஏன்னா வந்துட்டு கதிர்வீச்சோட தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் லேப்டாப்பில் யாராவது ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மித்தபடி வந்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம், தண்ணி குடிக்கலாம், தூங்கலாம், எல்லாமே தாராளமாக பண்ணலாம். அந்த கிரகண நேரத்தப்போ தண்ணி வந்துட்டு நிறைய குடிக்கணும். நார்மலாகவே கர்ப்பிணி பெண்கள் தண்ணி நிறைய குடிக்கணும். கிரகண நேரத்தப்போ வெயிலோட தாக்கம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி, ஜூஸ், இளநீ, மோர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. உடம்புக்கும் வந்துட்டு டீஹைட்ரேஷனாக இருக்கும். இந்த வரக்கூடிய சூரிய கிரகணம் வந்துட்டு இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆனாலும் அதோட தாக்கம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியலன்னு சொல்கிறாங்க, அப்புறம் எதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அந்த கொஞ்ச நேரம் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபாலோ பண்ணிட்டா நம்மளுக்கும் நம்மளுடைய குழந்தைக்கும் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கும். ஆனாலும் இதை நினச்சி யாரும் பயப்பட வேண்டாம். சொன்ன மாதிரி வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாப்பிடும்போது எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைஸ் விட்டு தள்ளிடுங்க. ஹெவியான ஒர்க்லாம் செய்ய வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்க்க முடியும். இந்த மாதிரி வீடியோஸ் மட்டுமல்ல, pregnancy related videos, baby care videos இது மாதிரி நிறைய போடுவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.